வணக்கம் நண்பர்களே. Kalki 2898 AD என்று அழைக்கப்படுகின்ற ஒரு புதிய திரைப்படம் ஒன்று வெளிவந்து இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிறது. இது உண்மையில் தமிழ் மொழியில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் கிடையாது. ஆனால் இந்தியாவின் மிக பெரும் பொருட்செலவில் உருவாக்கப்பட்ட திரைப்படம் இதுதான். தெலுங்கு மொழியில் தான் இது உருவாக்கப்பட்டு தமிழ், ஹிந்தி உட்பட மேலும் பல்வேறு மொழிகளில் இந்த படம் மொழி மாற்றம் செய்யப்படுகின்றது. ஒரே நேரத்தில் இது வெளியிடப்படுகிறது. 3Dயிலும் இந்தியாவிலும் இலங்கையிலும் உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் இதை பார்க்கலாம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையில் மிக பிரம்மாண்டம். 600 கோடி இந்திய ரூபாய் செலவழிக்கப்பட்ட திரைப்படம் வெறும் 5 நாட்களில் இந்த 600 கோடியை தாண்டி விட்டது என்று சொல்லப்படுவது ஆச்சரியமான விடயமே கிடையாது. Nag Ashwin என்று அழைக்கப்படுகின்ற ஏற்கனவே பெயர் பெற்ற இவரால் பிரம்மாண்டமான திரைப்படங்களை தர முடியும் என்று கருதப்பட்ட ஒருவர் தான் இந்த திரைப்படத்தை உருவாக்கியவர். Nag Ashwin பற்றி சிம்பிளாக சொல்வதாக இருந்தால், மகாநதி என்று நடிகர் திலகம் சாவித்திரியின் வாழ்க்கை வரலாற்றை தெலுங்கிலும் தமிழிலும் கொண்டு வந்த அந்த இயக்குனர் தான் இவர். தன்னுடைய முதல் திரைப்படத்திலேயே மிகச்சிறந்த அறிமுக இயக்குநராக நந்தி விருதை பெற்றுக் கொண்டவர் தெலுங்கிலே. Prabhas தான் இந்த படத்தின் கதாநாயகனாக இருந்தாலும் உலகநாயகன் kamalhaasan, இந்தியாவின் super star, Hindi super star Amitabh Bachchan, Deepika Padukone, Shobana, Pasupathi என்று பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளத்தை இந்த திரைப்படத்திலே கொண்டு வந்தார். இந்த திரைப்படத்திலே ஒரு காட்சியில் வந்து ஒரு ஓரமாக நிற்கின்ற ஒருவர் கூட நிச்சயமாக ஒரு நட்சத்திரமாக இருப்பார். அவ்வளவு தூரத்துக்கு கெஸ்ட் ரோல், அதாவது கௌரவ கதாபாத்திரமாக இருக்கலாம், நடிகராக இருக்கலாம், பெரிய பெரிய பிரம்மாண்டமான நட்சத்திரங்களை திரைப்படத்தில் கொண்டு வந்ததன் மூலமாக ஒரு வேறு லுக் ஒன்று இந்த திரைப்படத்துக்கு வருவதை உறுதி செய்து கொண்டார். இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சொன்ன ஒரு விடயமாக, 600 கோடியை நான் தருகிறேன், இதை பிரம்மாண்டமாக மாற்றுவதற்கு யாரையெல்லாம் கொண்டு வர முடியுமோ அவர்களெல்லாம் கொண்டு வா என்று சொல்லியிருந்தார். இதில் ஒரு சுவாரஸ்யமான விடயம், Nag Ashwin சொந்த மாமனார், அதாவது அவருடைய மனைவியின் தந்தையார் உட்பட்ட குழுவினர் தான் படத்தின் தயாரிப்பாளர். எனவே அங்கேயும் வருகின்ற லாபம் குடும்பத்தோடு இருந்துவிடும் என்ற அடிப்படையில் அவர் அங்கேயும் ஒரு மகாபாரத விளையாட்டு ஒன்றை விட்டுக்கின்றார். அதான் நல்லது. அது இப்படியான துணிச்சலான முயற்சிகளை சொந்த செலவில் எடுப்பது என்பது பெரிய ஒரு ரிஸ்கான விஷயம்தான். திரைப்படத்தின் பிரம்மாண்டம் அசத்தல். இந்த பிரம்மாண்டம் என்று வரும்போது இது பெரிய பெரிய செட்கள் போட்டு எடுக்கப்பட்ட திரைப்படம் கிடையாது. ஆனால் மாறாக CG, AI போன்ற புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்துவதற்காக அதிக அளவில் பொருள் கொட்டி தீர்க்கப்பட்ட ஒரு படம். ஒவ்வொரு நடிகை நடிகருக்கும் வழங்கப்பட்ட சம்பளம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த திரைப்படத்தின் கதை என்ன, அதுதானே முதலில் நாங்கள் பார்க்க வேண்டியது. கதையெல்லாம் இல்லாத காரணத்தால் தான் இத்தனை கதைகளை சொல்ல வேண்டியிருக்கான்னு நீங்கள் கேட்டால் இல்லை. கதை ஒரு மிக முக்கியமான ஒன்று. எங்களில் பல பேருக்கு மகாபாரதத்தை முழுமையாக தெரியும். ஒரு சிலருக்கு மகாபாரதத்தை இன்னும் அடி ஆழமாக தெரியும். சிலருக்கு மகாபாரதம் என்று ஒரு இதிகாசம் இருக்கிறது. அதிலே பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் யுத்தம் நடந்தது, கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையை சொன்னார் என்று மேலோட்டமாக தெரியும். உங்களுக்கு மகாபாரதம் முழுமையாக தெரிந்திருந்தால் இந்த திரைப்படத்தில் ஆழ அமிழ்ந்து ரசிக்கலாம்.
மகாபாரதத்தில் வருகின்ற பாத்திரங்களை ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் ஓரளவுக்கு திரைப்படத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்தை அறவே தெரியாது, அதில் வருகின்ற அஸ்வத்தாமன் யார், குருஷேத்திர போரில் அஸ்வத்தாமனின் பங்கு என்ன என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் கொஞ்சம் சிக்கல் தான். மகாபாரதம் என்பது ஒரு பெரிய சமுத்திரம். அதிலிருந்து ஏராளமான கதைகள், துணைக்கதைகள், கிளைக்கதைகள் என்று எடுக்கலாம். அதிலே இந்த இயக்குனர் புத்திசாலித்தனமாக எடுத்திருப்பது குருஷேத்திர போரின் கடைசி கட்டம். அதிலே அஸ்வத்தாமன் துரோணாச்சாரியரின் மகன், அர்ஜுனனின் மகன் அபிமன்யுவின் மனைவியின் வயிற்றில், அதாவது உத்தரையின் வயிற்றில் வளர்கிற அந்த குழந்தையை கருவறுத்து இதன் மூலமாக பாண்டவர் வம்சத்தை இல்லாதொழிக்க செய்கின்ற முயற்சியை தடுக்கின்ற கிருஷ்ண பரமாத்மா அஸ்வத்தாமனுக்கு வழங்குகிற சாபத்தோடு ஆரம்பிக்கிறது. படத்தின் முதல் 10 நிமிடங்கள் மகாபாரத போரை அப்படியே எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றார்கள். CG, AI போன்றவற்றை துணை கொண்டு தொழில்நுட்பத்தின் உதவியோடு மகாபாரதத்தையும் நவீன தொழில்நுட்பத்தையும் ஒன்றாக சேர்க்கின்ற ஒரு முயற்சி உண்மையில் பாராட்டக்கூடிய ஒன்று. படமாக்கலில் எந்த ஒரு குறையும் வைக்கவில்லை Nag Ashwin. சரி, எனவே அந்த முதல் 10 நிமிடங்களில் வருகின்ற அந்த கதையில் உலகத்தின் மிக பழமையான நகரமான காசி பின்னர் எவ்வாறு உலகத்தின் இறுதி நகரமாக மாறிப்போகிறது என்பதுதான் அந்த கதையில் ஆரம்பிக்கின்ற ஒரு அடிநாதம். உலகம் கலியுகமாக மாறும் போது, அதாவது 6000 ஆண்டுகளுக்கு பிறகு உலகம் அழிந்து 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 இல்லாமல் போய் உலகத்தின் வளங்கள் எல்லாம் சுருட்டப்பட்டு அதை தனியாக ஒரு மனிதன் தன்னை கடவுளாக அழைத்து கொண்டு காம்ப்ளெக்ஸ் என்ற ஒரு தனியான உலகம் ஒன்றை உருவாக்கி அங்கே வாழ்ந்து கொண்டு உலக மக்களின் சொத்துக்களை எல்லாம் சுரண்டி எடுத்து தான் தனியான கடவுளாக ஆண்டு வருகிறார். அந்த காம்ப்ளெக்ஸுக்குள்ளே செல்வதற்கு நீங்கள் 1 மில்லியன் யூனிட் கொடுக்க வேண்டும். நாங்களும் இறுதி உலகத்தில் அவ்வாறு இருந்தார். அங்கே நடக்கிற அந்த யுத்தத்தின் அடிப்படையில் தான் எவ்வாறு கிறிஸ்துவுக்கு முன் 3000 ஆண்டுகளுக்கு முதல் இருந்த அஸ்வத்தாமன் கிறிஸ்துவுக்கு பின் இந்த 2898ஆம் ஆண்டிலே என்ன காரணத்துக்காக வருகிறார் என்பதில் தான் இந்த கதையின் இணைப்பு அங்கே வருகிறது. இந்த திரைப்படத்தின் இசையமைப்பை சந்தோஷ் நாராயணன் கையாண்டுகிறார். மிகச்சிறப்பு. பாடல்கள் எல்லாம் தேவையே இல்லை, பின்னணியில் பாடல் போல ஏதோ ஒன்று இருக்கிறது, ஆனால் இசை பிரம்மாண்டம். திரைப்படத்தின் நகர்வு எடுக்க அந்த இசையும் மிக முக்கியமான பங்கை வழங்கியிருக்கிறது. ஒளிப்பதிவு செய்யும் ஒருவர் வாயிலே பெயர் நுழையாத அளவுக்கு வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகின்றார். இவர் சேர்பிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர், ஜோடே ஸ்டோய்ச்கோவிக் என்ற பெயரோடு அழைக்கப்படுகின்ற ஒருவர். Nag Ashwin ஏதோ ஒரு திறமை அவரிடமிருந்து கண்டு இந்த திரைப்படத்தை வேறு கலர் ஒன்றில் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி அவரை கொண்டு வந்திருக்கிறார். திரைப்படத்தின் காட்சி அமைப்புகளை பொறுத்தவரையில் முதல் 10 நிமிடங்கள் மகாபாரத இணைப்பை கொண்டு வந்த பிறகு பிரபாஸின் அறிமுகத்துக்காக காண்பிக்கப்படுகின்ற 30 நிமிடங்கள் எங்களை சோதிக்கின்றன. பிரபாஸ் கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கின்றார். பாகுபலிக்கு பிறகு அவருக்கு எந்த ஒரு வெற்றி திரைப்படமும் குறிப்பிடத்தக்க அளவை அமையவில்லை என்ற காரணத்தால் இதை மிக பெரிதாக நம்பியிருந்தார். ஆதி புருஷ் பெரும் பொருட்செலவில் உருவாக்கப்பட்டு அப்படியே படத்திலே அவரை கவிழ்த்து விட்டது. ஆனால் இந்த படத்தை பொறுத்தவரையிலும் அவரை ஒரு பிரம்மாண்டமான ஹீரோவாக நிறுவுவதற்கு கொண்டு வரப்பட்ட காட்சி அமைப்புகள், சண்டை காட்சிகள், பில்டப் காட்சிகள் எல்லாம் சில நேரங்களில் ஒரே அடியாக போர் அடித்து போகிறது. கமல்ஹாசன் வருகின்ற ஒரு சில காட்சிகள் தான் அதிலே அவர் தனித்துவமாக தெரிகிறார். அமிதாப் பச்சனும் அவ்வாறு தான். அமிதாப் பச்சன் வந்த பிறகு திரைப்படம் சூடு பிடிக்கிறது. மனிதரை சுற்றிய கதை அதற்கு பிறகு உலவுவது போல எங்களுக்கு தென்படுகிறது.
அமிதாப் பச்சன் ஏற்கனவே உயரமானவர், 7 அடி கிட்டத்தட்ட உயரம். அவரை 8 அடி உயரம் கொண்டு அஸ்வத்தாமனாக கொண்டு வருகின்றார். அதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், பார்க்கும்போது அமிதாப்புக்கு தொழில்நுட்ப வசதியோடு சேர்த்து அவரை உயரமாக காண்பிக்கவில்லை. சண்டை காட்சியெல்லாம் அவரே இயல்பாக செய்தது போல தென்படுவதும், கமல்ஹாசனை பொறுத்தவரையில் ஒரு வித்தியாசமான வில்லனாக அவருக்கு இந்த சிசுக்கள் மூலமாக கொண்டு வரப்படுகின்ற சீரமை கொண்டுதான் அவர் தன்னுடைய உடல் வலுவை கொண்டு வருகிறார் என்று சொல்லி காண்பிக்கப்படுகின்ற அந்த இடங்களும் நம்பத்தகுந்த விதமாக இருந்தாலும் கூட கமல்ஹாசனும் அமிதாப்பும் தனியே தங்கள் முகங்களை மட்டுமும் குரலை மட்டும் கொடுத்தது போலத்தான் எங்களுக்கு தெரிகிறது. தொழில்நுட்பம் எதை வேண்டுமானாலும் இந்த காலத்தில் செய்யும். கீர்த்தி சுரேஷும் அவ்வாறு குரல் வழியாக மட்டும் நடித்துவிட்டு போகின்றார். திரைப்படத்தின் கதாநாயகியாக வெளியே அறிமுகப்படுத்தப்பட்ட தீபிகா படுகோனை விட சோபனாவுக்கு மிக பெரும் பொறுப்பு வழங்கப்படுகிறது. இதில் தீபிகா படுகோனுக்கு 20 கோடி வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தோனி திரைப்படம் மூலமாக எங்களுக்கெல்லாம் பிரபலமான கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகை திஷா பட்டானியும் 12 கோடி ரூபாயோடு இந்த படத்தில் நடித்திருக்கிறார். அவரும் இந்த படத்திலே ஒரு பாத்திரமாக வந்திருக்கிறார். கௌரவ பாத்திரமாக இல்லையா என்பது தெரியாது. பசுபதி மற்றும் இதர பாத்திரங்களுக்கும் சில முக்கியமான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். பிரபல சர்ச்சைக்குரிய ஹிந்தி தெலுங்கு திரைப்பட இயக்குநரான ராம்கோபால் வர்மா மற்றும் பாகுபலி திரைப்படத்தின் மூலமாக பிரபாஸுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை ஒன்றை ஹிந்தி பக்கமும் கொடுத்தார் எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்கள் கூட கேமியோ கதாபாத்திரங்களாக இடையிடையே வந்து போகின்றார். நட்சத்திரங்கள் நிறைய இருப்பதன் காரணமாக எங்களது பார்வை படத்தின் மீதா, பாத்திரங்கள் மீதா, நட்சத்திரங்கள் மீதா என்று அங்கே இங்கே அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதை தவிர்க்க முடியாது. படத்தின் கதை ஒரு உறுதியான கதையாக இருக்கிறது. ஆனால் கதையின் போக்கில் படம் பயணிக்கிறதா என்று கேட்டால் இல்லை. படமாக்கல் தான் இங்கே பிரதானமாக இயக்குநரால் கவனித்து எடுக்கப்பட்டதாக இருக்கிறது. மகாபாரத கதை என்ற ஒரு உறுதியான கதையின் மேல் இந்த கதையோட்டத்தை பயணிக்க வைத்து ஆக்ஷன் காட்சிகள் மற்றும் படமாக்கப்பட்ட விதத்தில் காட்டப்பட்ட இந்த தொழில்நுட்ப பிரம்மாண்டம் போன்ற விடயங்களால் இளையவர்களை கவர்வதற்கான முயற்சி ஒன்று எடுத்திருக்காங்க. இதன் காரணமாக சில இடங்களில் எங்களுக்கு 3 மணித்தியால படத்தில் ஆயாசம் மிஞ்சி போகிறது. இந்த படத்தின் சண்டை காட்சிகள் எல்லாம் 30 நிமிடங்கள் நீட்டப்பட்ட சண்டை காட்சிகள் 3 இருக்கின்றன. இந்த 3 சண்டை காட்சிகளின் 30 நிமிடங்களையும் தலா 5 5 நிமிடங்களாக மாற்றி இறுக்கி இருக்கலாம் என்பது சாதாரணமான ஒரு ரசிகருக்கும் தெரிகின்ற ஒரு விடயம். ஆனால் படத்தின் பிரம்மாண்டத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தி காட்டவும் ஹீரோயிசத்தை கொஞ்சம் அதிகமாக கொண்டு வரவும் தான் இந்த நீளமான சண்டை காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வசனங்கள் நறுக்கு தரித்தாற் போல இருந்தாலும் கூட தெலுங்கிலிருந்து தமிழுக்கு மாற்றப்பட்டிருப்பதன் காரணமாக கொஞ்சம் தொய்வாக இருப்பதாக படம் பார்த்தபோது நாங்கள் உணர்ந்து கொண்டோம். இன்னொரு விடயத்தை சொல்லவா, இது பகுதி 1 மட்டும்தான். பகுதி 2 இருக்கிறது என்று இறுதியாக வருகின்ற ஒரு காட்சி மிக முக்கியமானது. படம் முடிந்து விட்டது என்று இடைநடுவே எழுந்து சென்று விடாதீர்கள். எழுத்தோட்டத்துக்கு பிறகு ஒரு முக்கியமான காட்சி இருக்கிறது. அதுதான் இந்த பகுதி 1க்கும் பகுதி 2க்கும் இடையிலான தொடர்பாக காணப்படுகிறது. அண்மை காலமாக திரைப்படத்தின் படமாக்கலில் பிரம்மாண்டத்தையும் அதுபோல காட்சி அமைப்புகளில் மிக நவீனத்துவத்தையும் கொண்டு வருவதில் தெலுங்கு திரைப்படங்களுக்கு தனியான இடம் கிடைத்து வருகிறது என்பதை பாகுபலி நிரூபித்ததுக்கு பிறகு இந்த திரைப்படம் KGF வந்தது இடையே இந்த திரைப்படம் அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போயிருக்கிறது. இந்த நாக் அஸ்வினுக்கு வயது வரும் 38. அவர் இதுவரைக்கும் 10 படங்களுக்குள்ளே தான் எடுத்திருக்கிறார் என்று சொல்லும்போது இளையவர்கள் கையில் சினிமா எவ்வளவு உறுதியாக போய் சேர்ந்திருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன படமாக்கலில் காட்டிய அந்த நேர்த்தியை திரைக்கதையிலும் அவர் அதிகமாக காண்பித்திருந்தால், கதாபாத்திரங்களில் பெரிய பெரிய பிரம்மாண்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று யோசித்த அந்த விடயத்தில் அந்த கதாபாத்திரங்களை வைத்துக்கொண்டே இன்னும் கொஞ்சம் கனகச்சிதமாக இந்த படத்தை கதையாக்கி இருந்தால் இன்னும் அதிகமாக ரசிக்க வைத்திருக்கலாமோ என்று எண்ணம். சில வேளைகளில் இந்த பகுதி ஒன்றிலே பெரிய அளவில் பேசப்படாத இரண்டு பாத்திரங்களான தீபிகா படுகோனும் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கும் இரண்டாம் பகுதியில் மிக முக்கியமான இடம் இருப்பதன் காரணமாகத்தான் இந்த படத்தில் கொஞ்சம் தொய்வாக இருப்பது போல எங்களுக்கு தென்படுதோ தெரியவில்லை. ஆனால் மகாபாரத கதாபாத்திரங்களாக வருகின்ற கிருஷ்ணர், கர்ணன், அஸ்வத்தாமன், அர்ஜுனன் போன்றோருக்கு இந்த திரைப்படத்தில் தொட்டுக்கொள்ளக்கூடிய சிற்சில இடங்கள் தான். இவர்களை ஒன்றாக இணைக்கின்ற பாத்திரமாக நவீன யுகத்திலே வாழ்கின்ற ஒரு இளைஞராக கொண்டு வரப்படுகின்ற பிரபாஸ், அவருக்கு மகாபாரதத்தில் என்ன பாத்திரமாக இருக்கிறது என்பதை நான் இங்கே சஸ்பென்ஸாக உடைக்காமல் நீங்கள் படத்தின் மூலமாக தெரிந்து கொள்வது முக்கியமான நம்புகிறேன். துல்கர் சல்மான் மற்றும் விஜய் தேவரகொண்டா ஆகியோருக்கும் சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், ஆனால் படத்தின் முக்கியமான மாற்றங்களை காட்டக்கூடிய கதாபாத்திரங்களாக வந்திருக்கின்றனர். இந்த திரைப்படத்தின் ஒளிப்பதிவு மிகச்சிறப்பு. இதனால் தான் அந்த சேர்பிய நாட்டிலிருந்து அந்த கலைஞரை கொண்டு வந்திருக்கிறாரோ தெரியவில்லை. அதுபோல எடிட்டிங் இப்படி தொய்வாக இருக்கின்ற சில காட்சிகளை கூட ஒன்றாக இணைப்பதற்கான ஒரு விடயமாக இசையோடு சேர்ந்து பயணிக்கிறது. சந்தோஷ் நாராயணன் யாரடா இந்த இசையமைப்பாளர் என்று பல பேர் எடுத்தோட்டத்தை தவறவிட்டவர்களை கூட யோசிக்க வைத்த ஒருவராக தன்னுடைய வடமையான பாணியிலிருந்து விலகி அதிபிரம்மாண்டமாக கொண்டு வந்திருக்கிறார். பார்க்கும்போது எங்களுக்கு மூன்று விடயங்கள் மிக தெளிவாக இந்த திரைப்படத்தில் ரசிக்கக்கூடியதாக, அதுபோல 3Dயில் நீங்கள் பார்க்கக்கூடிய அதிக உச்ச தொழில்நுட்பம் கொண்ட அண்மைக்கால படங்களில் ஒன்றாக நிச்சயமாக இருக்கும். ஒன்று ஒளிப்பதிவு, இரண்டாவதாக அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் இந்த இரண்டு பேரது நடிப்பு, சோபனாவை நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். மூன்றாவது இந்த திரைப்படத்தின் காட்சிகள் அடுத்தடுத்து இப்படித்தான் வரப்போகின்றன என்று சொல்லி தெரிந்தாலும் அந்த காட்சிக்கிடையே திருப்பம் ஒன்று இருக்காது என்று சொல்லி புரிந்தாலும் அந்த காட்சி அமைப்பின் படி இனி என்ன பிரம்மாண்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள், கம்ப்ளெக்ஸை எவ்வாறு காண்பிக்க போகிறார்கள், அடுத்து வரப்போகின்ற இன்னும் ஒரு உலகம் எவ்வாறு இருக்க போகிறது, இனி வரப்போகின்ற கதாபாத்திரத்தை எப்படியான அறிமுகத்தை கொடுக்க போகிறார்கள் என்ற சின்ன சின்ன எதிர்பார்ப்பு கொஞ்சம் சுவாரஸ்யமானது. எனவே இந்த Kalki என்பது ப்ரொஜெக்ட் கே என்ற ஆரம்பத்தில் அழைக்கப்பட்டது. கல்கியைத்தான் இவர்கள் இவ்வாறு சொல்கின்றார்கள் என்பது புரிந்திருந்தது. மகாபாரதத்தின் அந்த இந்து மதத்திலே காண்பிக்கப்படுகின்ற மகாபாரத நம்பிக்கைகளை எவ்வாறு நவீனத்துவத்தோடு சேர்த்து கொண்டு வரலாம், அதிலே அதிகமான இந்து மத பிரசாரமாக இது அமைந்துவிடக்கூடாது, மற்றவர்களுக்கும் புரியக்கூடிய விதத்தில் எவ்வாறு கதையை சொல்லலாம் என்பது கொஞ்சம் சாமர்த்தியமாக, இன்னும் கொஞ்சம் சாமர்த்தியமாக Nag Ashwin செயற்பட்டுக் கொண்டால் பகுதி 2 இன்னும் அதிகமாக ஈர்ப்பை ஏற்படுத்துவதாக அமையும் என்று நம்புகிறேன். Kalki 2898 AD, பிரம்மாண்டம் அதிபிரம்மாண்டம்.